அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாக அந்த செயலை செய்வதற்கு தேவையான ஆற்றல் நம்மிடம் இருக்கிறதா, அதற்கான வழிமுறைகள் நமக்கு தெரிந்திருக்கிறதா என்பதை நன்கு ஆராய்ந்து அதற்கு பிறகே அதை செய்ய தொடங்க வேண்டும். செயலை செய்ய தொடங்கிய பிறகு சிந்தித்து கொள்ளலாம் என்று இருப்பது நமக்கு பின்னடைவையே ஏற்படுத்தும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சின்ன மெசேஜோடு வந்திருக்கேன். ஆல்ரெடி இது ஒரு பழைய மெசேஜ் தான், பட் ரிமைனிங் மெசேஜ் மாதிரி. RRB என்று சொல்லக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் குரூப் டி நோட்டிஃபிகேஷன், சரிங்களா, ஒரு சென் ஒன்று வந்திருக்கு. அதாவது சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் நம்பர் 8. இது கடந்த மாதம் வந்தது. இப்போ இதற்கான தேவை என்ன இருக்கிறது, நான் எதற்காக இந்த வீடியோவை பதிவிடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் இதற்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி இரவு 11:59 வரை டைம் இருக்குது, சரிங்களா, அப்ளை பண்ணுறதுக்கு. அப்போ இன்னும் ஒரு 4 டேஸ் மட்டும்தான், சரிங்களா, நம்ம கையில் இருக்கிறது ஒரு 4 டேஸ். நிறையா பேர் வந்து TNPSC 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 group 4 group 4 group 4 தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, சரிங்களா. அவங்களுக்குள்ளே உள்ள திறமையை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது, அதை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போடுறேன். கம்பல்சரி எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா. இதில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் பணம் கட்டுறது மாதிரி இருக்கும். நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கு பிறகு அவங்க ரீஃபண்ட் பண்ணுவாங்க, சரிங்களா. கிட்டத்தட்ட ஒரு 90%. இப்போ 500 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 400 வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. 250 கட்டினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 ரிட்டர்ன் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது, சரிங்களா. எப்படி சார் ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க, நீங்கள் கொடுத்துடணும், ஓகேவா. சரி, இருக்கட்டும். இப்போது இந்த போஸ்ட்டு, அதாவது குரூப் டி, இதில் இந்த போஸ்ட்டுக்காக நான் இந்த நிறையா ரயில்வேல நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இப்போ ALP கூட, அசிஸ்டண்ட் லோகோ பைலட் கூட வந்தது. நான் அதெல்லாம் வீடியோ போடலை. பட் இதுக்கு ஏன் போடுறேன் அப்படின்னா, சேம் 10th குவாலிஃபிகேஷனில் 10ஆம் வகுப்பு தரத்தில் எடுக்கக்கூடிய மிக எளிமையான தேர்வுகளில் இதுவும் ஒன்று. சிங்கிள் பேஸ் எக்ஸாமினேஷன் தான், ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும், சரிங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தான் வந்து ஃபிசிக்கல் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சரிங்களா. போலீஸ் அளவு கூட இருக்காது, ஓகேவா. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இப்போது 8th pay commission வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஜான் 1லேருந்து ஜான் 1, 2026லேருந்து பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சரிங்களா? 6 ஏப்ரல் 1 2026. இப்போது இதில் பேசிக் பே வந்து பார்த்தீங்கன்னா 18,000 கொடுத்துருக்காங்க. இது ஹெச்ஆர்ஏ, எம்ஏ, எஃப்டிஏ, சரிங்களா? இதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா டிஏ இது எல்லாத்தையும் சேர்த்துனீங்கன்னா கிட்டத்தட்ட தற்போதைக்கு உங்களுடைய சம்பளம் வந்து ஒரு 35லேருந்து 40,000 கிராஸ் ஆகும். சரிங்களா? 35,000லேருந்து 40,000 இப்போ உள்ள ட்ரெண்டு இது. ஜனவரி 1 2026க்கு பிறகு எயித்து பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு உங்களுடைய கையில் வாங்கக்கூடிய சம்பளம் 50K. சரிங்களா? உங்களுடைய கையில் வாங்கக்கூடிய நெட்டு சேலரி எவ்வளவுன்னா 50Kக்கு மேலே இருக்கும், 50,000த்திற்கு மேலே. கிராஸ் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நியர்பை 60,000 இருக்கும். சரிங்களா? இது எப்போ நடக்க போகுது? இன்னும் இப்போ ஒரு 10 மாதத்துக்குள்ளே நடக்க போகுது. நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு சார், ரிசல்ட் வந்து வெரிஃபிகேஷன் முடிஞ்சு, ஃபிசிக்கல்லாம் முடிஞ்சு, வெரிஃபிகேஷன் முடிஞ்சு, அப்புறம் உங்களுக்கு போஸ்டிங் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்குள்ளே 2026 வந்துடும். நீங்கள் நியூ பேசிக் பேயில் தான் போய் ஜாயின் பண்ண போகிறீங்க. சரிங்களா? இந்த 18,000 பேசிக் பேயில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறது கிடையாது. அதனால் இது ஒரு மிக நல்ல வாய்ப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிள். குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் கேட்கக்கூடிய வினாக்கள்லாம் கொஞ்சம் சிரமமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. சிலபஸ் ஒரு பக்கம் இருக்குது, அவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க, அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீங்கள் எளிமையாக பாஸ் பண்ணலாம். சிங்கிள் ஒரே ஒரு பேஸ் எக்ஸாம் தான், சிபிடி. சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இதுதான் நடக்க போகுது. ஓகேவா? 100 மார்க் இருக்க போகுது, 100 கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம், 120, சாரி, ஒரு 100 நிமிடங்கள், 1.5 மணி நேரத்துக்கு மேலே டைம் கொடுக்க போகிறாங்க. மைனஸ் மார்க் உண்டு, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம குரூப் 4க்கு யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக நீங்கள் இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாமல் விட்டுற வேண்டாம். சரிங்களா? இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 18 வயசு நிரம்பி இருக்கணும். சரிங்களா? பிசியாக இருந்தால் 35 வயசு வரைக்கும் எழுதலாம். ஓகேவா? அப்புறமேல எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 38 வயசு வரைக்கும் எழுதலாம். சரிங்களா? அப்புறமேல உங்களுக்கு டெஸ்டிடியூட் விடோஸு, அப்புறமேல ரிசர்வேஷன் கிடையாது, பட் ரிலாக்ஸேஷன் உண்டு. விடோஸு, அப்புறமேல வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டடு ஸ்டூடெண்ட்ஸு, சரிங்களா? இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்மி, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன், இவங்கெல்லாம் வந்து ஒரு 10 இயர் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு ஒன்றும் ஏஜ் லிமிட்டு ஒன்றும் உங்களை எதுவும் பாதிச்சிடாது அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸும் ஒன்றும் பெருசாக நம்ம கஷ்டமான சிலபஸ் வைக்க போகிறதில்ல, அவங்க வச்சுருக்கல. சரிங்களா? சிலபஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வச்சுருக்காங்க, அப்புறமேல ரீசனிங் வச்சுருக்காங்க, அப்புறமேல சயின்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் சிலபஸ். நீங்கள் வேறு ஒன்றும் தனியாக படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. குரூப் 4ஐ எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் 100% ஈஸியாக செலக்ட் ஆகலாம். ரொம்ப எளிமையாக வேலைக்கு போகலாம். ரெண்டாவது, இந்த ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரயில்வேலைக்கு வேலைக்கு போனீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கீழ்நிலை போஸ்ட்டு தான். குரூப் 4 தரத்தில் உள்ளவங்களுக்கு நமக்கு எப்படி சொல்லி ஃபீல்டு ஒர்க்காக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு 3 வருஷம் சர்வீஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய NTPC போன்ற தேர்வுகளில் வந்து ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. ரிசர்வேஷன் மீன்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுப்பாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ஈஸியாக நம்ம மேலே போயிடலாம். அடுத்தது இந்தியாவிலேயே வந்து பொதுத்துறை நிறுவனங்களில் ரயில்வேக்கு மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தீபாவளி அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா 3 மந்த்துக்கான போனஸ் கொடுக்குறாங்க. 3 மாதத்திற்கான போனஸ். 3 மாதம் இப்போ ஒருத்தர் வந்து 50,000 ரூபா சம்பளம் வாங்கினார்னா போனஸ் மட்டுமே 1.5 லட்ச ரூபா வருது. சரிங்களா? போனஸ் மட்டுமே 1.5 லட்ச ரூபா வருது. ஓகேவா? அப்போ அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலிக்கு ஃபுல்லாகவே இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம் ட்ரெயினில் ஃப்ரீயாக. சரிங்களா? ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, பட் இருந்தாலும் இந்த சலுகையெல்லாம் அதிகமாக இருக்கிறது. ஓகேவா? அதனால் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. குரூப் 4 தேர்வுக்கு நீங்கள் யாரெல்லாம் தயார் செய்றியோ அவங்கெல்லாம் கம்பல்சரி அப்ளை பண்ணிடுங்க. மற்றபடி எனக்கு சிலபஸ் தெரியல சார், எனக்கு அந்த டவுட் இருக்குது சார், இந்த டவுட் இருக்குது சார், என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? யாரும் அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. நிறையா விஷயங்கள் நான் சொல்லலை, இது சம்மந்தமான முழு விவரத்தை நான் கொடுப்பதற்காக உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடலை. எனக்கு தேவை குரூப் 4க்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இதற்கும் அப்ளை பண்ணணும். சரிங்களா? குரூப் 4 போஸ்டிங்கை விட இந்த போஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பானது. கொஞ்ச காலத்தில் நீங்கள் அடுத்தடுத்த ப்ரொமோஷனில் நல்ல ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஓகேவா? அல்லது அதுக்குள்ளேயே வேறு எக்ஸாம் எழுதி ரயில்வேலேயே நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போயிடலாம். சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். நிச்சயமாக அனைவரும் அப்ளை பண்ணிடுங்க, அப்ளை பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஓகேவா? Thanks to all. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.